தொடங்குள்ள எ எல்லா மூலம் சார்பு எல்லா மீது அது வலிய ரீதியில ஆரம்பிக்க சர்க்காரும் அது அங்கீகரிக்கையும் சூழல் எத்தையும் அது புரஸ்காரங்கள் வாங்கிட்டு ஒரு பிரதிபாட்டி இத்தையும் அது புரஸ்காரங்களான அது கிட்டு அது ஜீிதோ இதேபோல அது எழுத்த போல தான் அது கே போல தான் வளரை சுந்தரமாக என்பத்திவத்தி நன்பையுடைய வாசுந்தர் அது நன்பது சந்தர்சகர் கண்டி இத்தையும் வலியாக ஜனமாவுல ஏதாலும் இத்தையும் அதிக்கூடிய இத்தையும் அதிபம் புரஸ்கார்கள் லிச்சிட்டுள்ள ஒரு சாட்சி காரணம் எழுத்துக்காரனோ ஒரு சிவா சம்பாயத்தினோ இது முன்பு நமக்கு உண்டாயிரம் அதுகொண்டு தான் வக்தித்வம் நமக்கு நம்பாய் மனசிலக்கன் சாதி அது வியோகம் பிரத்யேகி இன்றத்தை ஒரு சாஹிப்பு நம்ம சம்பவம் வலியும் எல்லாருக்கும் சோதனும் வச்சு விடப்பி இவ்வளோ பண்ணப்பட்டே அது வலியுறு கழிவான په دې کې